Hello YouTube family, welcome to SUGAN'S home. Vinayagar Chaturthi வேறு வரப்போகுது. அதனால தான் இன்றைக்கி modak ஸ்பெஷல் recipe, அதுவும் வந்து கலர்ஃபுல்லாக பண்ண போகிறோம். அதுக்காக பீட்ரூட்டையும் கேரட்டையும் தனித்தனியாக வேக போட்டிருக்கேன். ஏன்னா பீட்ரூட்டும் கேரட்டும் ஒன்றும் சேரக்கூடாது, கலர் ஒன்றா மிக்ஸ் ஆகிடும். அதனால தான் நான் தனித்தனியாக வேக போட்டிருக்கேன். ஒரு பேனில் எள்ளு வந்து ஒரு சின்ன கப்பு தான் போட்டிருக்கேன். வெள்ளை எள்ளு கொஞ்சமாக சேர்த்திருக்கேன். ஏன்னா அப்போ தான் எள்ளு வறுபட்டிருக்கான்னு நமக்கு தெரியும். வெள்ளை எள்ளு வறுபட்டிருக்குன்னு நமக்கு தெரிஞ்சால் கருப்பு எள்ளும் அது கூடயே சேர்ந்து வறுபட்டிருக்கும். எல்லாமே லோ ஃப்ளேமில் வச்சு தான் ஃப்ரை பண்ணணும். அதை எடுத்து அந்த சைடில் வச்சுட்டு ஆறக்கு விட்டுடலாம். அதே மாதிரி தேங்காவை அதே கடாயில் போட்டு லோ ஃப்ளேமில் நல்லா ஃப்ரை ஆகணும். அதுக்குள்ளே இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகணும். ஏன்னா modak நம்ம பண்ணும்போது ஈரமாக இருந்தால் அதோட ஸ்டஃபிங் வந்து நமக்கு நல்லா வராது. லோ ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணி தண்ணி வற்றுன உடனே நாட்டு சர்க்கரை ஒரு கிண்ணி, அந்த நாட்டு சர்க்கரை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணும்போது அதுவும் இலக்கம் கொடுத்துரும். இதுவும் தண்ணி நல்லா வத்துற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணணும். நீங்கள் நாட்டு சர்க்கரை இல்லை வெல்லம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம அரைச்சி பவுட்ரு பண்ண எள்ளையும் அது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். எல்லாமே மிக்ஸ் பண்ணி ஈவனாக விட்டுட்டு ஆறுனதுக்கு அப்புறம் தான் எடுக்கணும். பெரிய பெரிய துண்டுகள் இருந்தால் அதை எடுத்து தனியாக வச்சுருங்க. நல்லா ட்ரை ஆகணும், தண்ணி இருக்கக்கூடாது. ஆறுனதுக்கப்புறம் ஒரே ஒரு ஏலக்காய் தூள் அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நான் வாசனைக்காக போட்டிருக்கேன். ஏன் கடைசியாக போட்டிருக்கேன்னா அதோட அரோமா அப்படியே இருக்கிறதுக்காக தான் கடைசியாக போட்டிருக்கேன். இது ஆறுனதுக்கப்புறம் தான் போடணும். ஏதாவது ஒரு பெரிய தேங்காய் பத்து இருந்தால் அதை தூக்கி போட்டுருங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் கொஞ்சோண்டு எண்ணெய், ஒரு 2 கப்பு தண்ணி மட்டும் ஊற்றிக்கணும். இப்போ கேரட்டெல்லாம் நம்ம வேக வச்சதை தனித்தனியாக அரைச்சி ஒரு பேஸ்ட் மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இருக்கணும், திட்டு திட்டாக இருக்கக்கூடாது. கேரட்டையும் பீட்ரூட்டையும் நல்லா அரைச்சி வச்சாச்சு. ஒரு பாத்திரத்தில் எப்போவுமே தண்ணி கொஞ்சம் சேஃபர் சைடுக்கு வைக்கணும். நான் ரெண்டே ரெண்டு கப்பு தான் எடுத்திருக்கேன். இதுதான் என்னோட அளவு. ஒரே ஒரு கிண்ணி அரிசி மாவு அதையும் போட்டு நல்லா கிளறணும். கட்டி இல்லாமல் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா அந்த மாவு வேகிற வரைக்கும் நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். நம்ம எண்ணெய் ஊற்றி இருக்கிறனால அது வந்து அடியிலெல்லாம் ஒட்டாது. அதுக்கேற்ற பாத்திரம் அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கணும். பீட்ரூட்டும் அரிசி மாவும் நல்லா கம்பைன் ஆகி நல்லா வறுபடணும். அப்போ தான் நல்லா வேகும். இல்லைனா மாவு மாவாக இருக்கும். நம்ம ரெண்டாவதும் ஸ்டீம் பண்ண போகிறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா கட்டியெல்லாம் இல்லாமல் நல்லா கிளறிக்கோங்க. மறக்காமல் எல்லாத்துலேயும் ஒவ்வொரு பிஞ்ச் உப்பு போட்டுக்கோங்க. இப்போ செகண்டாக நான் போட்டதில் உப்பு போட்டிருக்கேன். இதே மாதிரி கட்டி இல்லாமல் நல்லா மாவை போட்டு கிளறிட்டு இது கூடவே பீட்ரூட் நல்லா கட்டி இல்லாமல் கிளறணும். நம்ம சூட்டோட சூட்டாக கிளறும் போதே கட்டியெல்லாம் கரைஞ்சிரும். இப்போ அடுத்தது கேரட்டையும் இது கூடவே மிக்ஸ் பண்ணிக்கணும். இதையும் கட்டி இல்லாமல் கிளறணும். நல்லா நைஸாக இருந்தால் தான் பூரணம் நல்லா வரும். தண்ணியை கையில் தொட்டு அப்படியே ஒத்தி பாருங்கள். ஒத்தாமல் இருந்தால் மாவு நல்லா வெந்திருக்கு. இப்போ நல்லா மாவை எடுத்து ஒரு தட்டில் போட்டு நல்லா இந்த மாதிரி ஊருட்டி லைட்டாக எண்ணெய் வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் மாவு நல்லா ஊறட்டும், கையில் ஒட்டக்கூடாது. இப்போ மாவு நல்லா வெந்திருக்கு. நம்ம கொஞ்சம் கொஞ்சம் உருண்டையாக எடுத்து modak பண்ணுறோம் பார்த்தீங்களா, அந்த அச்சுக்குள்ளே வந்து சைடில் வச்சு அமுத்தணும். நம்ம எல்லா சைட்லேயும் வச்சு அமுத்திட்டு சென்டரில் வந்து ஒரு நம்ம கை விட்டு உள்ளே இது பண்ணனா ஒரு குழி மாதிரி வரும். அதுக்குள்ளே நம்ம ஸ்டஃபிங்கை வச்சு அப்படியே மூடி வச்சுட்டாலே போதும், அழகாக ஷேப்பாக வரும். நம்ம கஷ்டமே பட வேண்டியதில்லை. இதெல்லாம் ஃபஸ்ட்டு நம்ம கையில் தான் பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் இந்த மாதிரி நவீன மிஷின்ஸ் எல்லாம் வந்ததுக்கப்புறம் அந்த மாதிரி ஆப்ஷன்ஸே கிடைக்கிறதில்ல.
பாருங்கள், எவ்வளோ அழகாக சட்டுன்னு வேலை முடிஞ்சிருச்சு. இதே மாதிரி அடுத்தடுத்து எவ்வளோ modak வேணுமோ அவ்வளோ நம்ம ஈஸியாக பண்ணிடலாம். ஏன்னா இந்த மிஷின் ரொம்ப ஈஸியாக இருக்கும், ஹேண்டியாக இருக்கும். இது நான் வாங்கி 3 வருஷம் ஆச்சு. இது பத்திரமா வச்சனால ஆத்திர அவசரத்துக்கு டக்கு டக்குன்னு யூஸ் ஆகும். இதே வந்து சில்வர்லேயும் விற்கிறாங்க. நம்மக்கிட்ட இருக்கிறது வந்து பிளாஸ்டிக் தான். Carrot ஸ்டஃபிங்கையும் போட்டு இதே மாதிரி பண்ணிக்கணும். கலர்ஃபுல்லாக ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ Carrot, பீட்ரூட்டுன்னு எல்லாமே நம்ம ஸ்டஃபிங் வந்து நேச்சுரலாக தான் பண்ணியிருக்கோம். ஸ்டஃபிங் கூட நம்ம வந்து தேங்காய்லாம் அளவாக தான் யூஸ் பண்ணியிருக்கோம். நீங்கள் சுகர் வேணும்னா சுகர் சேர்த்திக்கலாம். நான் நாட்டு சர்க்கரை தான் சேர்த்திருக்கேன். வெல்லம் கூட சேர்த்திக்கலாம். இதே மாதிரி எல்லா சைட்லேயும் நல்லா அப்பி விட்டுட்டு வேணும்னா கொஞ்சம் எண்ணெய் கூட தொட்டுக்கோங்க, இல்லை நெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம பூர்ணத்தை உள்ளே வச்சு அடியில் மட்டும் மறக்காமல் நல்லா சீல் பண்ணணும், இல்லைனா அது வெளியில் வந்துடும். இப்போ எல்லா மோத்தக்கும் ரெடி. மிக்சிங்கும் ஒன்று ரெண்டு பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பாதி மாவு கேரட்டோடது, இந்த பக்கம் பீட்ரூட் மாவையும் சேர்த்து நெக்ஸ்ட்டு மோத்தக்காவும் ரெடி பண்ணியாச்சு. ரொம்ப சிம்பிள் தாங்க. அதனால தான் 2 நாளைக்கு முன்னாடியே இந்த ரெசிபியை பண்ணியாச்சு. மேலே டாப்பிங்ஸ்க்காக நான் எள்ளு தான் சேர்த்திருக்கேன். வெள்ளை எள்ளும் சேர்த்திக்கலாம், கருப்பு எள்ளும் சேர்த்திக்கலாம், நம்ம ஆப்ஷன் தான். நான் வந்து எங்கள் வீட்டில் கருப்பு எள்ளு இருந்தனால நான் அதை போட்டிருக்கேன். பாதாம், முந்திரி எது வேணால் ஸ்டஃபிங்க்கு யூஸ் பண்ணலாம். அவ்வளோதான். இப்போ இதை வந்து நம்ம ஸ்டீம் பண்ணணும். ஸ்டீம் வந்து ஒரு 20 மினிட்ஸ்க்கு லோ ஃப்ளேமில் வச்சு பண்ணணும். ஆயில் நல்லா க்ரீஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா உள்ளே எடுத்து வைக்கணும். அரிசி மாவு நல்லா வேகலை அப்படின்னா மோத்தக்கெல்லாம் உடஞ்சி போயிடும். இப்போ நல்லா வெந்துருச்சு. ஒரு 20 மினிட்ஸ் அப்படியே நம்ம ஸ்டீம் பண்ணிவிடுவோம். அவ்வளோதாங்க. சட்டுன்னு modak முடிஞ்சது. டேஸ்டியாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி விநாயகர் சதுர்த்திக்கு ஹெல்த்தியான டேஸ்டியான ரெசிபி, அதுவும் கலர்ஃபுல்லான ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். செய்யறது கூட சுலபம் தான். கொஞ்சம் பிளான் இருந்தால் சட்டு சட்டுன்னு பண்ணிடலாம். நான் யூஸ் பண்ணது எல்லாமே பீட்ரூட், Carrot, எள்ளுன்னு எல்லாமே நேச்சுரல் இன்க்ரீடியன்ஸ் தான். எந்த ப்ரிசர்வேட்டிவ் கலர்ஸும் ஆட் பண்ணலை. Thanks for வாட்சிங்.